வெளிநாடு வாழ் இந்தியர்களின் கையெழுத்தை போலியாக போட்டு அவர்களது வங்கிக் கணக்கிலிருந்து எட்டு கோடி ரூபாய் வரை கையாடல் செய்ததாக சென்னை அண்ணா நகரில் உள்ள இண்டஸ்இண்ட் வங்கியின் துணை மேலாளர் உட்பட மூன்று வங்கி ஊழியர்களை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் அர்ஜுன் பாண்டியன். இவரது உறவினராக இருக்கக்கூடிய அமெ- அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தீனா தயாளன், தினகர் பாண்டியன் மற்றும் அவரது மனைவி சித்ரா என்பவர்களின் பொது அதிகாரத்தின் அடிப்படையில கடந்த ஒன்றாம் தேதி ஏ- ஏழாம் மாதம் வந்து காவல் ஆணையர் ஒரு புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகார்ல இண்டஸ் பேங்க்ல அண்ணா நகருக்குள்ள ஒரு ஜாயிண்ட் என்ஆர்ஓ அக்கௌண்ட் தீனதயாளன் பெயர்லையும் என்ஆர்ஐ அக்கௌண்ட் மனைவி சித்ரா பெயர்லையும் அதே போல என்ஆர்ஐ அக்கௌண்ட் என மூன்று வங்கி கணக்கில் வைத்து பராமரித்ததாகவும், இந்த வங்கி கணக்கிலிருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு முதல் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது வரை தீனா தயாளன் மற்றும் அவரது மனைவி சித்ரா அனுமதியின்றி அவர்களின் காசோலை மற்றும் வவுச்சர்களின் வங்கி அலுவலர்கள் போலியாக கையொப்பம் செய்து வங்கி கணக்கிலிருந்து ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் பணம் எடுத்து மோசடி செய்துள்ளதாகவும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் புகாரானது அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் மத்திய குற்றப்பிரிவு வங்கி மோசடி புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதுல அமெரிக்காவில் வைத்திருக்கக்கூடிய தீனதயாளன் மற்றும் தினகர் பாண்டியன் சித்ரா தம்பதியின் வங்கி காசோலையின் போலியான கையொப்பம் செய்து வங்கி அலுவலர்களால் பணம் பரிமாற்றம் செய்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.